Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் முருகன் அருளால் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். இன்று தேய்பிறை சஷ்டி, அதுவும் குருவாரம் என்பதால் முருகன் வழிபாடு மிகவும் புனிதமானது. இன்று பாராயணம் செய்ய ஏற்ற மந்திரங்கள், ஸ்லோகங்கள், நாமாவளியினை நாம் இன்று பாராயணம் செய்ய போகிறோம். முருகன் மந்திரம். ஓம் சரவண பவாய நமக. ஸ்ரீ சுப்பிரமணிய காயத்ரி மந்திரம். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகி தன்னோ சக்தி பிரச்சோதயாத். கந்தசஷ்டி கவச்சம் சுருக்கம். வேலாயுதனே வினை போக வல்லவனே, வேலாயுதனே வெற்றி தருவாயே, வேலாயுதனே வினை போக வல்லவனே, வேலாயுதனே வெற்றி தருவாயே. திருப்புகழ் பாடல். வெற்றிவேல் முருகா வெற்றிவேல் முருகா, வேலாயுதா வினை போக வல்லவா, பற்றில்லா பற்று கொடுத்து பாவம் போக்கி பரமபதம் தருவாயே. முருகன் நாமாவளி. ஓம் சுப்பிரமணியாய நமக. ஓம் கார்த்திகேயாய நமக. ஓம் குஹாய நமக. ஓம் சக்திதராய நமக. ஓம் சங்கரசுதாய நமக. ஓம் ஸ்கந்தாய நமக. ஓம் சரவணபவாய நமக. ஓம் குமாராய நமக. ஓம் மகாசேனாய நமக. ஓம் ஷண்முகாய நமக. ஓம் வேலாயுதாய நமக. நைவேத்திய ஸ்லோகம். நைவேத்யம் பரமானந்தம் சர்வேஷாம் லாபதாயகம் மயா நிவேதிதம் தேன பிரசீத மம சுப்பிரமணிய. ஆரத்தி ஸ்லோகம். ஓம் சரவண பவா முருகா அருணகிரிநாதா ஆரத்தி எடுத்து உமக்கு வணங்குவோம். வேலாயுதா வினை போக வல்லவா வெற்றி தருவாய் முருகா. சிவ சுப்பிரமணியா சிந்தாமணி வேலா ஆரத்தி எடுத்து உமக்கு வணங்குவோம். மங்களம். சுப்பிரமணியோ மமாபதிஹ சுப்பிரமணியோ மமா சுகம் சுப்பிரமணியோ மமா சர்வம் சுப்பிரமணியோ ரக்ஷது மாம். பிரார்த்தனை. காயேன வாசா மனசேந்திரியைவா புத்தியாத்மனா வா பிரகிருதே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை ஸ்ரீஸ்கந்தகாயே பரமார்ப்பயாமி. நமஸ்கார ஸ்லோகம். குமாரம் பூஜயேத் நித்யம் பவபாஷணஹாரணம் சர்வாபீஷ்டப்ரதம் தேவம் ஸ்கந்தம் ஸ்வஸ்திமயம் நமக.